உடனடியாக சொன்னார்கள் பலாலி ஆளி சந்தி அரசர் பஸ்கள் போகுது சனங்களெல்லாம் போதோடு மணிக்கு இந்த வீதியால் வந்து போகக்கூடிய மக்கள் வந்து நிறைந்த சிரமத்தை நோக்குறாங்க இப்போ இடம் விட வேண்டும் இந்த பாதை விட வேண்டும் என்பதற்காக இருந்தால் இந்த பத்தஞ்சாயிர சனாக கூடிய இருந்தது எல்லாருக்குமே தெரியும் செல்லக்கூடிய இரண்டு பக்கங்களுமே ராணுவம் ராம்பு அது தெருகில் பார்த்தீங்கன்னா மரங்கள் நிறைந்த சூழலாக இந்த நடக்க எடுக்கப் போகிறதற்கு போய் அப்படியே வ தெள்ளிப்பட ரோட்டால தான் நாங்கள் ஒரு சார்பானவர்கள் வணக்கம் நாங்க நிக்கக்கூடியது பலாலி வசாவுலான் இந்த வசாவுலான் சந்தி தெரியும் வந்து முப்பத்தாறு வருடங்களுக்கு பிறகு விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வீதி போறதுக்குரிய அனுமதி வந்து கட்டுப்பாடுகளுடைய பார்த்தீங்கன்னா இந்த வீதி வந்து திறந்து வைக்கப்பட்டது குறிப்பாக காலையில ஆறு மணில இருந்து மாலை அஞ்சு மணி மட்டும்தான் இந்த வீதியால பயணம் செய்யக்கூடிய மாதிரி ஆரம்பத்துல திறந்து வச்சவர் அதுக்கு பின்னர் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மாற்றம் இடம்பெற்றிருக்கு இந்த வீதியில் வந்து இந்த வீதி வந்து இப்போ நாங்கள் மாலை ஏழு மணி வரை பயணிக்கலாம் காலையில் ஆறு மணியிலிருந்து மாலை ஏழு மணி ரெண்டு மணித்தேரங்கள் அதிகரித்து இருக்கிறார்கள் இந்த வீதியால் பயணம் செய்வதற்காக அது சம்பந்தமாக தான் இந்த காணொலி அமைய போது அதே சமயம் இந்த வீதி வந்து தொடர்ச்சியாக வந்து விடுவிக்கணும் இல்லாட்டி இந்த வீதியால் வந்து போகக்கூடிய மக்கள் வந்து நிறைந்த சிரமத்தை எதிர் நோக்கிறாங்க இப்போவே ஆறு மணிக்கு பூட்டினா பிறகு அதுக்கு பிறகு சுற்றி போகணும் அதெல்லாம் கன நேரம் சுற்றி கண தூரம் சுற்றி போக வேண்டியிருக்கு அதோட இனி வந்து சன்னதி கோயில் ஆரம்பிக்க போது அந்த சன்னதி கோயில் ஆரம்பிச்ச இந்த வீதி வந்து மிகவும் இலகுவாயிருக்கும் அந்த பாத யாத்திரையாக நடந்து போகக்கூடியவர்கள் அல்லாட்டி அந்த காவடிகளில் போகக்கூடியவர்கள் இந்த பாதை கிட்டவா போகணும் அப்படியாக இல்லாமல் இந்த பாதையத்திலிருந்து விட்டா இலகுவாக அவர்கள் சென்று வரக்கூடிய நீங்க பாக்கலாம் பாருங்க இந்த வீதிக்கு உள்ளுக்கு காணொலி எடுப்பதற்கு அனுமதி இல்லை ஆனால் உலகதுக்கு அழகாக சோலைகள் போல காட்சி தரக்கூடிய அந்த வீதியை வந்து பாக்குறீங்க ரெண்டு பக்கம் மரங்கள் இருக்குது அப்படியான ஒரு அழகான வீதியா இருக்குது இந்த வீதி இங்கால வந்து ராணுவத்தினர் இருந்த இடத்துல பாதுகாப்பு இருக்கு கிட்டத்தட்ட பூட்டினதுக்கு பிறகு இந்த இடத்தால் ஒரு வரும் போக இல்லாது மாலை ஆறு மணிக்கு இது பூட்டப்பட்டுச்சென்றா அதுக்கு பின்னர் இப்ப ஏழு மணி அந்த ஏழு மணிக்கு பூட்டப்பட்டுச்சென்றா அதுக்கு பிறகு இதால ஒரு ஈ போக புகையிலாது என்ற நிலைமையில வந்து அந்த பாதுகாப்பு வந்து பலப்படுத்தப்பட்டிருக்கு அதால வரக்கூடிய இந்த பஸ்ஸ வெளியில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு எல்லாம் இது வந்து ஒரு சந்தோஷமான விஷயமாக இருக்கும் என்னென்னா ரெண்டு மணி தியாலங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கு என்பது பாத்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான விஷயம் அவர்களை பொறுத்தவரை நல்லது என்னென்னா ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி இந்த வசாவலான் சந்தியிலிருந்து பலாலி கடற்கரை வரை இருக்கிற பலாலி சந்திக்கு செல்லுவதற்கான இந்த பிரதான வீதி முப்பத்தைந்து வருடங்களுக்கு பிற திறக்கப்பட்டது நாங்கள் இதில் கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடைத்து அந்த பாதையை திறக்கிறதுக்கு வந்திருந்தாங்கள் அதே போல் திறந்த இந்த ரெண்டு மாதங்கள் நிறைவிட்ட இந்த வேளையில் இதுவரை நாளும் காலமை ஆறு மணிக்கு திறந்து மாலை ஐந்து மணிக்கு இந்த பாதையை மூடி விடுவார்கள் மக்கள் மிகவும் சிரமப்பட்டு வர வேண்டிய இரண்டு பக்கங்களாக மயிலொட்டி ஊடாகவும் சுத்தி வர வேண்டிய மிக கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருந்தது நாங்கள் இராணுவ தளபதியிடம் எஸ்எஃப் கொமாண்டர் அவருக்கு நாங்கள் ஒரு கடிதம் எழுதி நாங்கள் இந்த பாதை எங்களுக்கு நேரத்தை கூட்டித்தர வேண்டும் பல்கலைக்கழகத்துக்கு செல்லுகின்ற பாடசாலைக்கு செல்லுகின்ற மாணவர்கள் ஆசிரியர்கள் குறிப்பாக காலை வேளையில் ஆறு மணிக்கு ஹாஸ்பிட்டலில் நோயாளர்களை ப சாப்பாடு கொண்டு பார்க்க போகிறவர்களுக்கு போன்ற தேவைகளை மையப்படுத்தி எஸ்எஃப் கொமாண்டருக்கு நாங்கள் ஒரு கடிதத்தை எழுதியிருந்தாங்க எழுதியதன் அந்த விளைவு அந்த கடிதம் உரிய இடங்களுக்கு சென்றிருந்ததை நாங்கள் அறிந்திருந்தோம் இருந்தாலும் இந்த ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு பலாலிக்கு வருகை தந்திருந்த இளங்குமரன் எம்பி அவர்கள் பலாலி கடற்கரையில் இருக்கிற பொதுமக்களுக்கான அந்த மண்டபத்திலே சந்திக்கிறதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது அப்போது நாங்கள் அவர்களோடு மிகவும் ஆதங்கப்பட்டோம் தர்க்கப்பட்டு எங்களுடைய பிரச்சனைகளை சொன்னோம் ஏனென்னா இந்த வழிவடக்கு மக்கள் பலர் அவர்கள் எங்கள் எங்களுடைய இடம் விட வேண்டும் இந்த பாதை விட வேண்டும் என்பதற்காக அவர்களுக்காக வாக்களித்திருந்தவர்கள் ஆகவே அவர்களுக்கு அந்த மக்களுக்கு இவர்கள் வகை கூற வேண்டியவர்களாக இருந்தார்கள் ஆகவே நாங்கள் மக்கள் சார்பாக அந்த ஆதங்கத்தை தெரிவித்திருந்தோம் அப்பொழுது அவர் சொல்லியிருந்தவர் உடனடியாகவே அந்த பலாலி ராஜேஸ்வரி அம்மன் கோவில் மக்கள் பாவனைக்கு விடுவிப்பதற்காக நாங்கள் க நாங்கள் அதை அவர் உடனடியாக கடைத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் ஐயா அவர்களுக்கு அறிவித்து பாராளுமன்றத்திலே அது இது தொடர்பாக கதைக்கப்பட்டதன் ஒரு விளைவும் தான் உடனடியாக கேபினட் ஊடாக ஏழு மணியாக ஆக்கப்பட்டிருக்கிறது கா காலையில் ஆறு மணியும் மாலை ஏழு மணியும் இது மிக வரவேற்கத்தக்கது அங்கு கதைக்கப்பட்டதுக்கு எல்லாவற்றுக்கும் மேலால் நாங்கள் முற்கூட்டியே இந்த பலாலியினுடைய எஸ்எஃப் கமாண்டர் அவர்களுக்கு கடிதம் எழுதி இந்த பிரச்சனையை தெரியப்படுத்தியிருந்தனாங்கள் உண்மையாக அவர் விரும்பி அந்த உடனடியாகவே அந்த பாதையை திறப்பதற்கு அவருடைய அனுமதி உடனடியாக கொடுக்கப்பட்டிருந்தது நாங்கள் முதலும் சொல்லியிருந்த நாங்கள் ஜனாதிபதி கூறினாலோ அமைச்சர்கள் கூறினாலும் கூட பாதுகாப்பு காரணம் என்று சொன்னால் அந்த பாதையை விடுவதற்கு காலதாமதம் ஆகியிருக்கலாம் ஆனால் இப்போ இருக்கிற நான் நினைக்கிறேன் தரிசன கெட்டி ஆராய்ச்சி என்ற ஒரு இராணுவ தளபதி ஆறாயிரம் ஏக்கர் காணியை விடுவிப்பதற்கு அவர் மிக மக்களுக்கு மக்களுடைய கருத்துக்களை கேட்ட ஒரு இராணுவ தளபதிக்கு பின்பு இன்று இந்த இராணுவ தளபதியும் நாங்கள் அவர்களை புகழவில்லை உண்மையாக அவர் உடனடியாக அந்த பாதையை நேற்று பதினெட்டாம் தேதி மாலையே இந்த பாதையை இருந்தார் எனக்கு தெரியாது விட்டது நான் வகுப்பு முடிஞ்சு வந்து கொண்டிருந்த போது எனக்கு உடனடியாக சொன்னார்கள் பலாலி சந்தியாள சார் பஸ்கள் போகுது சனங்கள் எல்லாம் போது ஏழு மணி ஆக்கியாச்சேன் நான் வசாவிலானுக்கு வந்த நான் உடனடியாகவே பல மிக சந்தோஷத்தோடு போனோம் ஏன் நாங்கள் இதை சொல்ல வருகிறோம் இந்த செய்திகளை சொல்லுகிறோம் என்றால் இந்த மக்கள் இந்த பாதையாலே அஞ்சு மணி மட்டும்தான் போகலாம் நினைத்து கொண்டிருக்கிற மக்களுக்கு இந்த செய்தி போய் சேர வேண்டும் சன்னதி கோயிலுக்கு போகிற மக்கள் இதால் போகிற மிக இலகுவான பகுதி எரிபொருள் தட்டுப்பாடு வந்தபோது நான் உடனடியாக இந்த சிவிலுக்கு பொறுப்பாக இருக்கின்றவர்களோடு கதைத்தேன் எங்களோட மோட்டார் பைக்கு பெட்ரோல் அடிக்கிறதுக்கு வசதி இல்லை என்ற பொழுது நாங்கள் துவிச்சக்கர வண்டியில் போவதற்கு எங்களுக்கு அனுமதி கிடைத்தால் சந்தோஷமாக வருவோம் ஆரோக்கியமாக அவர் உடனடியாக சொன்ன விஷயம் நீங்கள் கடிதம் தாருங்கள் நாங்கள் அதை தெரியப்படுத்துகிறோம் நல்ல விடயம் போல் அவர் இன்னொன்று சொல்லியிருந்தார் சன்னதி கோயில் திருவிழாவுக்கு காவடிகள் மக்கள் போவதற்கு நடந்து சரி போவதற்கான நாங்கள் கேட்டிருந்தோம் இந்த கோயிலுக்கு போகிறாக்கு மிக கிட்டமான பாதை இதால் எல்லாம் கோப்பா சந்தி போய் மிக கஷ்டப்பட்டு தூரங்களில் போகிறது ஆகவே இதால் இந்த திருவிழா நடக்கிற அவர் அதுக்கும் சொல்லியிருந்தார் நீங்கள் கடிதம் எழுதுங்கள் நாங்கள் இந்த மக்கள் தொடர்பான பிரச்சனைகளை இராணுவ தளபதிக்கும் தெரியப்படுத்துவோம் சாதகமான பதில்கள் கிடைக்கலாம் என்ற செய்தியை சொல்லியிருந்தார் அது அப்படி இருக்கட்டும் அது இராணுவம் உண்மையிலே அந்த இராணுவ தளபதிகள் முடிந்தால் அவர்கள் விரும்பினால் இந்த விஷயங்கள் விரும்பினால் இல்லை அவர்கள் தான் அனுமதியை கொடுக்க வேண்டியவர்கள் ஆகவே இன்றைய இன்றைய பத்தொன்பதாம் தேதி இந்த பலாலி ரோட்டில் நாங்கள் காலையில் ஆறு மணியிலிருந்து பின்னேரம் இரவு காலமை ஆறு மணியும் இரவு ஏழு மணிக்கும் இந்த பாதை ஊடாக செல்லலாம் பலாலி சந்தியிலிருந்து ஏழு மணிக்கு இதால் வரலாம் பலாலி கடற்கரைக்கு நிறைய மக்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் லீவு நாட்களில் வந்து கொண்டு இருக்கிறார்கள் தங்களுடைய பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் மிக ம சந்தோஷமாக வந்து ஐந்து மணிக்கு அவசரப்பட்டு போராக்கு வழி தெரியாமல் மிக சிரமப்பட்டு கொண்டிருந்தார்கள் ஆகவே அவர்கள் சந்தோஷமாக இந்த இடங்களுக்கு வரலாம் எங்களுடைய பலாலி மக்கள் வசாவலான் மக்கள் காங்கே சுந்தர இந்த மக்களும் நிச்சயமாக நீங்கள் இந்த பாதையினூடாக உங்களுடைய பிரயாணங்களை செய்யலாம் இது ஒரு நல்ல விடயம் வணக்கம் எழுநூற்றி அறுபத்தி நாலு சங்கத்தின் பொருளாளர் என்னவென்றால் இந்த பாதை சுரந்தது எங்களுக்கு ம மகிழ்ச்சி எங்களுக்கு இந்த பாதையை விடியப்புறம் அஞ்சு மணிக்கு சுரக்கக்கூடிய மாதிரியும் இரவு ஒம்பது மணிக்கு கூட்டக்கூடிய மாதிரியும் இருந்தால் எங்களுக்கு நல்ல என்னென்னா நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து ஏழு மணிக்கு பிறகு ட்ரேன் எடுக்கிறது அப்போ ட்ரேன் எடுத்தால் இதில் வர எட்டு மணிக்கு மேலே ஆயிரும் அப்போ இதால் அஞ்சனிபுரத்து மக்கள் மயிலதி மக்கள் பல அங்காள போகிற மக்களுக்கு வசதியாக இருக்கும் இந்த இல்லையண்டா நாங்கள் கா அந்த காட்டுப்பாதைகளுக்கெல்லாம் சுற்றி போக வேண்டிய நிலைமை இருக்குது எங்களுக்கு இப்போ எரிபொருள்களும் சரியான கட்டுப்பாடான நேரத்தில் நாங்கள் அப்படி சுற்றி ஓடுறது கொஞ்சம் கஷ்டமான இது இந்த பாதையை எங்களுக்கு ஒம்பது மணி வரையும் நீடித்து விடிய அஞ்சு மணி வரையும் எங்களுக்கு அஞ்சு மணிக்கு கேகேசிலேருந்து நாங்கள் முதலாவது பஸ் வழிக்கிட்டு பள்ளிக்கூட பிள்ளைகள் ஆஸ்பத்திரிக்கு போகிறவர்கள் மற்ற வெளி மாவட்ட டீச்சர்ஸ் வேலைகாரர் எல்லோரும் போகிறதுக்கு எங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும் அஞ்சு மணிக்கு இந்த பாதையை துறப்பதால் இந்த நாங்கள் விடிய டேன் எடுக்க போகிறதுக்கு சுண்ணாம போய் அப்படியே தெள்ளிப்பழ ரோட்டால் தான் கேகேசுக்கு போக வேண்டியதாக இருக்குது விடியவில் அப்போ இதை இதால் அஞ்சு மணிக்கு துறந்தால் எங்களுக்கு விலை கிட்டடியாகவும் இருக்கும் எங்களோட வேளாண் கொஞ்சம் தூரம் அண்டை சொல்லியா எலும்பி வர கொள்ள எல்லாம் கரைச்சல் அப்போ அஞ்சு மணிக்கு நாங்கள் கேகேசியில் சரியாக நிற்கணும் எல்லோரும் அப்போ இந்த பாதை என்று சொன்னால் நாங்கள் பத்து நிமிஷத்தில் கேக்கஸுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும் அதுதான் அதுக்கிட்ட இதை இப்போ நாங்கள் கவு கவுனரோடையும் நாங்கள் இதை பெரிய சம்மந்தமாக கதைச்சுனாங்க கவுனர் சொன்னார் நாளடைவில் தாங்கள் கதைச்சி தண்டுறோம் எல்லாேருக்கும் ஒரு சுகமான வழியை ஏற்படுத்தி தந்தா

கூடிய நிலைமைகள் இருக்கிறது ஆனால் இன்று ஒரு சூழல் மாறி இருக்கிறது இந்த சூழலை நாங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும் ஆனால் எங்களுடைய கடந்த மாதம் ஒரு தமிழ் கட்சியினுடைய ஒரு பிரதேச சபையில் ஒரு முக்கிய அரசியல் பொறுப்பில் இருந்த ஒருவர் சொல்லியிருந்தார் இந்த ஜெகநாதன் கதைச்சு தான் இந்த பாதை விட்டதா முடிந்தால் இவர்கள் பலாலை கிழக்கிலே ஒரு துண்டு காணியாது விடுவிக்கட்டம் விடுவிக்கட்டும் பார்ப்போம் என்று எங்களுடைய தமிழ் அரசியல் கட்சிகள் சார்ந்தவர்கள் சவால் விடும் அளவிற்கு நாங்கள் இன்றைக்கு ஒரு சாயம் பூசும் அளவிற்கு இவர்கள் எங்களை நினைத்து கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் எந்த ஒரு அரச கட்சிக்கும் சார்பானவர்கள் இல்லை நான் கடந்த தேர்தல்களில் தமிழ் கட்சிக்கே நான் வாக்களித்திருந்தேன் இந்த உள்ளூராட்சி சபையிலும் என்னுடைய போஸ்டல் ஓட்டிங்கை தமிழ் கட்சிக்கு தான் போட்டிருந்தோம் இந்த பலாலி கிழக்கில் நான் நினைக்கிறேன் தமிழ் கட்சியில் வந்தவர் நானூற்றி ஐம்பத்தெட்டு ஓட்டோடு வந்திருக்கிறார் ஆனால் அதே நேரம் காட்டிக்கு நானூற்றி ஐம்பது வாக்கு விழுந்திருக்கிறது ஆகவே நாங்கள் நாங்கள் மாறவில்லை நாங்கள் ஏனைய கட்சிகளுக்கு இவர் அதில் விரைந்து தானே ஏனைய கட்சிகளுக்கு அரச கட்சிகளுக்கு நாங்கள் சார்பாக போகவில்லை அரச கட்சிகள் வருகிற பொழுது அரசாங்கங்கள் வருகின்ற பொழுது நாங்கள் அவர்களோடு தொடர்பு கொண்டு எங்களோட மனுக்களை கொடுத்தோம் ஒரு நல்ல செய்தியை சொல்லுகிறோம் இதுவரைக்கு நாங்கள் கொடுத்த மனுக்கள் வீசி அறியப்பட்டிருக்கிறது நாங்கள் சொன்னது இவருடைய காதுகளுக்கு கேட்கவில்லை நாங்கள் முந்த நாள் பலாலி கடற்கரையில் இளங்குமரனோடு வாக்குவாதப்பட்டது அல்லது ஆதங்கப்பட்ட விடயம் உடனடியாக பாராளுமன்றம் சென்றிருக்கிறது கபினட் ஊடாக இந்த பாதை விடுவிக்கப்பட்டிருக்கிறது இராணுவ தளபதியை விட்டு தந்திருக்கிறார் அவருக்கு நான் நன்றி சொல்றேன் இந்த இடத்துல நான் மக்கள் சார்பாக அந்த ராணுவ தளபதிக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏனென்றால் இரண்டு பக்கமும் ராணுவ முகாம்கள் இருக்கத்தக்கதாக இந்த வீதியை முதல்வர் ஏப்ரல் பத்தாம் தேதி விற்றோ விமல் ரத்நாயக்க அவர்கள் சென்று கதைத்தவுடன் உடனடியாக சம்பவம் தெரிந்தார் ஆனால் ஒரு அரசியல் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ஒருவர் அன்றைய தினம் அதிகாலையே வந்து நான் ஜனாதிபதிக்கு மிக நெருக்கமானவர் நாங்கள் இதை கதைத்து இந்த பாதை விட்டதாக ஒரு நாடகம் இந்த இடத்திலே ஒரு பிரதேச சபையினுடைய முன்னாள் தவிசாளரோடு அவர் இங்கு வந்து மழை பெய்திருந்தது நல்ல விஷயம் இப்படி இவர்கள் பெற வேண்டும் கதைக்க வேண்டும் ஆனால் இவர்கள் நாங்கள் இதுவரைக்கும் நாங்கள் கதைத்த விடயங்கள் பல அரசாங்கங்கள் வந்தபோதும் அது காதில் விழவில்லை இப்பொழுது உடனடியாக சில நடவடிக்கைகள் நடக்கிறது எங்களை வரவேற்கத்தக்கது நாங்கள் மீண்டும் ஒரு கோரிக்கையை வைத்துக் கொள்ளுகிறோம் நாங்கள் கடிதங்கள் எழுதி கொடுத்துருக்கிறோம் இந்த பாதை காங்கேசன் துறையிலேருந்து முதலாவது பாஸ் அஞ்சு மணிக்கு வருகிறது ஹாஸ்பிட்டலுக்கு சாப்பாடு கொண்டு போகிறது பள்ளிக்கூட பிள்ளைகள் போகிறது வெளி மாவட்ட டீச்சர்ஸ் போகிறது இவ்வாறு அந்த அஞ்சு மணிக்கும் இரவு ஒன்பது மணிக்கும் ஆவது இப்போதைக்கு விட்டுத் தொடர்ந்து இருபத்தி நாலு மணித்தியாலவும் கடவுள் துணியோடு எந்த குறையும் இல்லாமல் இந்த பாதையால் மக்கள் சென்று வர வேண்டும் எங்களுடைய இடம்பெயர்ந்து வாழுகிற மக்கள் நீங்கள் நிச்சயமாக இந்த பிரதேசங்களுக்கு வாருங்கள் உங்களுடைய அந்த வரவுதான் மீண்டும் நாங்கள் இந்த ஏனைய காணிகளை விடுவிக்கிறதுக்கு நாங்கள் ஒரு தனிய மனுஷனாக நாங்கள் போராட முடியாது நீங்களும் ஏன்னால் தெரியும் வயசு போயிருக்கிறது பெற முடியாத சூழலில் இருந்தாலும் நீங்கள் சந்தர்ப்பம் கிடைக்கிற பொழுதெல்லாம் இந்த பலாலிக்கு வாருங்கள் நாங்கள் உங்களோடு மிக சந்தோஷமாக உங்கள் உங்களோடு கதைக்கிறதுக்கும் இந்த மண்ணை விடுவிக்கிறதுக்கும் போராடுவதற்கு தயாராக இருக்கிறோம் கடந்த பதினைந்தாம் தேதி நாங்கள் பலாலி கடற்கரையில் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் செய்கிறதுக்கு தயாராக இருந்தாங்கள் ஆனால் இராணுவம் கேட்டுக்கொண்டது இங்கு வந்து ஒரு பெரியளவிலான எதிர்ப்பே அவர்கள் விரும்பவில்லை ஆனால் நாங்கள் நாங்களும் எதிர்பார்த்தோம் ஏனென்றால் நாங்களும் அதனை எங்களுடைய இந்த யூடியூப் வழியாக பாடல்களை பாடி எங்களுடைய கருத்துக்களை கூறி எங்களுடைய அந்த ஆதங்கங்களை வெளிப்படுத்தி இருக்கிறோம் இவை அனைத்தும் அங்கே பார்க்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது இது உண்மையான விஷயம் நாங்கள் எங்களோட தொழிலுக்கு அப்பாலே எங்கள் எங்கள் அச்சுறுத்தல்கள் இல்லை நாங்கள் அவர்களோடு தொடர்ந்து ஈடுபட வேண்டிய ஒரு தேவை எங்களோட தகவல்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம் நன்றி நாங்கள் வந்து இருந்து யாழ்ப்பாணத்துலேருந்து கே கேஸ்வரகமான சேவையை வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம் இதில் வந்து இந்த பலாளி மெயின் பாதை வந்து ஆரம்பத்தில் வந்து முப்பத்தேழு வருஷத்துக்கு முதல் முப்பத்தேழு வருஷத்துக்கு முதல் முப்பத்தஞ்சு ஏழு வருஷமாக கூட்டியிருந்தது எல்லாருக்குமே தெரியும் அது வந்து இப்போ வந்து இந்த ஆட்சியில் வந்து அந்த பாதை வந்து திறந்தது நீங்கள் ஒரு சந்தோஷமானபடி இருந்தால் ஆனால் இந்த பாதையை வந்து ஒரு மட்டப்படுத்தப்பட்ட குறிப்பிட்ட நேரத்துக்குலாம் திறந்து இருந்தது அதில் வந்து எங்க இந்த வந்து நாங்கள் வந்து ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் ஒரு சேவையை வந்து சிறப்பாக வணங்கிட்டு இருந்தாங்க இப்போ வந்து முதல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சேவை வந்து விடிய ஆறு மணிலேருந்து இன்னும் அஞ்சு மணி மட்டும்தான் இந்த பாதை வந்து திறந்து மூடியிருந்தது இப்போ வந்து இந்த பாதை வந்து பிடிக்க அஞ்சு மணிலேருந்து ஏழு ஏழு மணி மட்டும் சாரி விடிய ஆறு மணிலேருந்து ஏழு மணி மட்டும் திறந்து இப்போ திறந்து விடுறாங்க இதெல்லாம் வந்து கொஞ்சம் உங்கள்ட்ட சேவையை வந்து நாங்கள் இன்னும் வந்து ஈஸியாக செய்யக்கூடிய மாரி இருந்தது இருக்கும்போது வந்து ஆறு மணிக்கு பாதை கூட சாரி அஞ்சு மணிக்கு பாதை கூட்டால நாங்கள் வந்து எங்களோட சேவையை வந்து உள்ளால் தான் மேற்கொள்ள வேண்டியிருந்தது இதனால் வந்து நாங்கள் பெரும் சிரமம் இல்லாமல் எங்களுக்கு இடம்பெற்றது அதால் வந்து உள்ளால் வந்து எங்களை வந்து ட்ராபிக் எல்லாம் மறைச்சு உங்களுக்கு உள்ளால் ஒரு போக மாட்டே இருக்கா இருக்கா நீங்கள் ஓடையிலாது உங்களோடய சேவையை வந்து நீங்கள் நேற்பாதையெல்லாம் செய்யணும்னு சொல்லி பெரும் சிரமத்துக்கு மத்தியிலான இந்த சிவையை நாங்கள் செய்து கொண்டிருந்தாங்க அப்படியே வந்த பாதத்தில் வந்து ஒரு வரவேற்கக்கூடிய வைக்கக்கூடிய விஷயமா இருக்குது மேலும் இந்த பாதையை வந்து இன்னும் ஒரு வந்து இன்னும் ஒரு இரண்டு மணி அதாவது வந்து ஒன்பது மணி மட்டும் போட்டு காலையிலையும் வந்து ஒரு ஒரு மணி தியாலம் அஞ்சு மணி ஆக்கினா இன்னும் வந்து எங்கள் சேவையை வந்து சிறப்பாக மேற்கொள்ள முடியும் யாழ்ப்பாணத்தில் முதலாவது சேவை வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து ஆறு பதினஞ்சுக்கு முதலாக சேவை யாழ்ப்பாணத்துலேருந்து வலிக்கிறோம் ஆறு மணிக்கு நாங்கள் அங்கே பஸ் வந்துடும் ஆறு ஆறு ஃபைனஞ்சுக்கு வலிக்கிறோம் முதலாக சேவை இறுதி சேவை வந்து ஆறு அரைக்கு ஸ்டார்ட் பண்ணி ஏழு மணிலேருந்து கொஞ்சம் ஏழு பத்து மட்டும் கடைசி இறுதி சேவை வழங்க வலிக்கிறோம் அதெல்லாம் இந்த பாதையால் அந்த இறுதி சேவை சேவை வந்து நாங்கள் வந்து காங்கிரஸ் காங்கேசந்தரிலேருந்து மார்னிங் அஞ்சு மணிக்கு காலையில் அஞ்சு மணிக்கு எடுக்கிறோம் அதெல்லாம் வந்து இந்த பாதையால் வரையில் இப்போ அஞ்சு மணிக்கு இந்த பாதையை திறந்து விட்டால் அந்த முதலாவது சேவையும் வந்து சிறப்பாக செய்யலாம் அதே மாதிரி வந்து இறுதி சேவையும் வந்து ஏழு பதினஞ்சுக்கு ஏழு பதினஞ்சா அப்படி விளக்குறதால அங்கே இருந்து நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு எட்டு மணி படைசி எட்டு எட்டு மணிக்குண்டாலும் எட்டு மணி மட்டும் வாங்கிக்காலும் பிரச்சனை சரி நன்றி